Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் ஒரு பேக் ஷாப்பில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த கடையில் நிறைய சூட் கேஸ், பேக் இதெல்லாம் இருக்குது. இதை வாங்குறதுக்காக ரெண்டு மூணு பேர் உள்ளே வராங்க. இந்த லேடி பார்க்குறதுக்கு ரொம்ப டிப்டாப்பாக ஸ்டைலிஷாக இருந்தாங்க. அதனால இவர் இந்த லேடியை சந்தேகப்படவே இல்லை. இன்னொருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஆளுக்கும் பண்ணுற வேலைக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த லேடி மெதுவாக வந்து ட்ராயரை திறந்து அதுலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பாருங்களேன், என்ன ஒரு பயங்கரமான வேலை. பணத்தை எடுத்துகிட்டு மெதுவாக சத்தமே இல்லாமல் அந்த இடத்த விட்டு நகர்ந்து கடையை விட்டு வெளியே போயிட்டாங்க. கடைசியில் பணத்தை காணலன்னு கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே இந்த லேடி பண்ண வேலைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இவர் கடைக்குள்ளே நுழையும் போதே ரொம்ப வித்தியாசமாக, அதுவும் கிழிஞ்ச ஜீன்ஸ் பேண்டோட தான் வந்தார். அந்த கிழிஞ்சிருக்கிற பேண்டோட ஒவ்வொரு துவாரத்துலையும் நிறைய பொருட்களை உள்ளே அடுக்கி வச்சிருக்கிறாரு. ரெண்டு காலும் அங்கங்கே வீங்கின மாதிரி தெரிஞ்சதும் என்ன அப்படின்னு செக் பண்ணி பார்க்கவும் தான் தெரிஞ்சது இத்தனை பொருட்களை உள்ளே பதுக்கி வச்சிருக்கிறாருன்னு. ஆளை நல்லா லாக் பண்ணி எல்லாத்தையும் வெளியே எடுக்க சொல்லவும் வருது வருது வந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு கூட நிறைய எடுத்திருப்பார் போல. அங்கங்கே கிழிஞ்சு போன இந்த பேண்ட்டை போடுறதுல இப்படி ஒரு விஷயம் இருக்குது போல. ஆனால் கரெக்டாக மாட்டியாச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் சூப்பர் மார்க்கெட்டில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். மூணு லேடிஸும் பயங்கர அல்டப்பாக இருக்கிறாங்க. எல்லாம் பிஸியாக ஏதோ ஷாப்பிங் பண்ணுற மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இருந்தாங்க. இந்த லேடி ட்ராலியெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. ஆனால் பண்ணுற வேலையெல்லாம் நம்ப முடியாத விஷயம். கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளெல்லாம் எடுத்து அப்படியே ட்ரெஸ்ஸுக்குள்ளே அங்கே இங்கே பதுக்கி வச்சிருக்காங்க. மூணு பேரும் ஒன்றாவே வந்திருப்பாங்க போல. யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு எப்படியெல்லாம் வேலை பார்த்துருக்குறாங்க. ஆனால் எல்லாம் தான் கேமரால பளிச்சுன்னு பதிவாயிடுச்சு. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பார்க்குற லேடி கடைக்குள்ளே வந்து பொருளெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு என்ன நினைச்சாங்களோ அங்கே இருக்கிற ஒரு பாக்ஸை தூக்கி அப்படியே துணிக்குள்ளே வச்சு ஆள் வெளியே போயாச்சு. எப்படிதான் இதை வச்சுட்டு மெதுவாக நடந்து போகிறாங்களோ தெரியல. நம்ப முடியாத விஷயம்தான். வந்ததும் தெரியல, ஆள் வெளியே போனதும் தெரியல. பெரிய பெரிய பாக்ஸ் எல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சு கடைக்காரர் அங்கே இங்கே கண்ணை தட்டுறதுக்கு கூட வழி இல்லை பாருங்க. பெரிய பாக்ஸாக இருந்து கூட மறைச்சு வச்சிருக்கிற இடம் தெரியாம வெளியே போயாச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் நகைக்கடையில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். நிறைய வளையல் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதனாலே நகைக்கடையில் பொதுவாக ஒரே நேரத்தில் இத்தனை ட்ரே எடுத்து வைக்க மாட்டாங்க. ஒரு செட்டு பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த செட்டே நமக்கு காட்டுவாங்க. ஆனால் இந்த கடையில் ரொம்ப வித்தியாசமாக நாலு பாக்ஸை திறந்து வச்சிருக்கிறாரு. இதில் அஞ்சாவதா இன்னொரு பாக்ஸை வர அவர் எடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த கேப்பில் இந்த லேடிஸ் ரெண்டு வளையல பார்க்குற மாதிரி பார்த்துட்டு அப்படியே பேகுக்குள்ளே தூக்கி போட்டுட்டாங்க. என்னதான் பேக்கில் தூக்கி போட்டு ஜிப்பை பூட்டினாலும் கேமரால தான் எல்லாம் பதிவாயிடுச்சு. அதனால நல்லாவே மாட்டியாச்சு. அதை விட பயங்கரமாக இங்கே நடக்கிற சம்பவம், இப்படி பண்டில் பண்டலாக தூக்கிட்டு போக முடியுமா அப்படின்னு பார்க்கறதுக்கே நம்ப முடியல தான். மூணு பேர் வந்திருக்கிறாங்க. இதில் ஆளுக்கு ஒரு பார்சலை தூக்கிட்டு போகிறது தான் திட்டமே போல. எந்த அளவுக்கு நிறைய இருக்கு பாருங்க. அத்தனை துணியும் தூக்கி அப்படியே சாரிக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. அந்த லேடி வேலையை முடிச்சுட்டு ஒரு பக்கமாக நிற்கும் போது அதுக்குள்ளே இந்த லேடி யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே இதையும் தூக்கி உள்ளே வச்சுக்கிட்டாங்க பாருங்களேன். ஒரு பை மாதிரியே உள்ளே கட்டியிருப்பாங்க போல். அதனால இந்த பொருளெல்லாம் அப்படியே அந்த பைக்குள்ளே போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு கடைசியில் ஏதோ ரெண்டு துணி வாங்குற மாதிரி அந்த ரெண்டு துணிக்கு மட்டும் பில் போட்டுட்டு கடையை காலி பண்ணி போயாச்சு. பில் போடுறதுக்காக வந்த அந்த நேரத்தில் முகங்கள் எல்லாம் ரொம்ப தெளிவாகவே கேமராவில் பதிவாயிடுச்சு. கடையில் வேலை பார்க்குறவங்க அங்கங்கே கொஞ்சம் அசந்தாலும் இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்கும் போல. சீக்கிரம் பில் போட சொல்லி அவசரப்படுத்தும் போதே கொஞ்சம் சந்தேகம் வந்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எல்லாரும் கடைக்குள்ளே பிஸியாக இருக்கிற நேரம் பார்த்து வாசல் பக்கத்துல இந்த லேடி உட்காந்துருக்காங்க.
அங்கே இருக்கிற இந்த கண்ணாடி டேபிளை எப்படி மெதுவாக திறக்கிறாங்க பாருங்க. திறந்து உள்ளே இருக்கிற பொருளை எடுத்துட்டு போகிறது தான் ஐடியாவே. அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் தண்ணி குடிக்கிறதுக்காக வரவும் அப்படியே அமைதியாகிட்டாங்க. மெது மெதுவாக அந்த கண்ணாடி கதவை திறந்து கடைசியில் போகிற நேரம் பார்த்து சத்தமே இல்லாமல் நினைச்ச மாதிரி பொருள் எடுத்துட்டு வேகமாக கதவை திறந்து வெளியே போயாச்சு. தேவையே இல்லாமல் ஒரே இடத்துல ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தா ரொம்ப உஷாராக இருக்கணும் போல. கூட்டத்தோட கூட்டமாக அப்படியே மெதுவாக நடந்து வெளியே போயாச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ஒரு மொபைல் கடையில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். இங்கே நிறைய பொருட்கள் வச்சிருப்பாங்க. எல்லாமே சின்ன சின்ன பொருளாக இருக்கும். எல்லாமே மொபைல் பாக்ஸாக இருந்ததுனால மெதுவாக ஒரு லேடி பக்கத்தில் வந்து ஒரு மொபைல் பாக்ஸை தூக்கிட்டு மெதுவாக போகிறாங்க பாருங்க. அங்கங்கே அப்படியே பொருட்கள் எல்லாம் பார்க்குற மாதிரி நோட்டமிட்டுட்டே பேக்கில் தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆளை காணவே இல்லை. கூட்டமாக இருக்கிற கடைகளில் அப்படியே கூட்டத்தோட கூட்டமாக உலாவி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு போயிடுறாங்க. அந்த கூட்டத்தில் கையோட மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ஒரு அம்மா ஃபோன் பேசிட்டே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. எதிரில் வந்த ஒருத்தர் ஏதோ அட்ரஸ் கேட்குற மாதிரி பேச்சு கொடுக்குறாரு. அந்த அம்மா ஃபோன் பேசுகிறத நிறுத்திட்டு அப்படியே ரொம்ப தெளிவாக அட்ரஸை சொல்லி கொடுக்குறாங்க. இந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் போகணும்னு. ஆனால் அந்த ஆள் அங்கேயும் இங்கேயும் ஆட்கள் யாரும் வராங்களா அப்படின்னு தான் கவனமாக பார்த்துட்டு கடைசியில் அப்படியே செயினை பறிச்சுட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த செயினை போட்டு பார்க்குற மாதிரி நகை கடைக்கு வந்து போட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு. செயினை போட்டதுக்கப்புறம் கடையில் வேற ஆட்கள் யாரும் இல்லை, இந்த ஒரு ஆள் தான் இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சதும் வெளியே ஓடுறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. இப்படியெல்லாம் நடக்கும்னு உஷாராகி கதவை வந்து நல்லா ஆட்டோமேட்டிக்காக லாக் பண்ணி வச்சிருப்பாங்க போல. ஆள் கரெக்டாக ஓடி போவும் கதவு திறக்கவே முடியல. வேற வழியே இல்லாமல் செயினை அவர்கிட்டே மறுபடியும் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. கடைக்காரர் எவ்வளோ உஷாராக இருக்கிறாரு பாருங்க. எங்க இந்த வீடியோவில் ரோட்டில் நிறைய நாய்கள் அங்கங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கு. இந்த பக்கமாக ஒரு லேடி மெதுவாக நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அது வரைக்கும் நல்லா இருந்த நாய் திடீர்னு எப்படி வேகமாக பிடிச்சி இழுக்குது பாருங்க. இந்த நாய்கிட்ட இருந்து தப்பி வரதே பெரிய விஷயம் ஆயிடுச்சு. எதுவுமே அளவுக்கு அதிகமாயிடுச்சுன்னா அது பாதிப்பை தான் கொண்டு வரும். அந்த மாதிரி தெருவில் நாய்கள் அதிகமானதுனால மக்கள் நடக்க முடியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குதிரைக்கு இந்த அளவுக்கு பலமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் பழகாத குதிரைக்கு பக்கத்தில் தைரியமாக போய் நிற்கவும் குதிரை அப்படியே சர்ருன்னு பாஞ்சிடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் நம்ப முடியாத ஒரு காட்சியை தான் பார்க்குறோம். எப்படி ஒரு பாம்பு சரட்டு சரட்டுன்னு இவ்வளோ உயரமான மரத்தில் ஏறுது பாருங்களேன். இப்படி சுற்றி சுற்றியெல்லாம் ஏற முடியுமா அப்படின்னு பார்க்குறதுக்கே நம்ப முடியல தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வீட்டு முன்னாடி பைக்கை நிறுத்திட்டு அதுலேருந்து கொண்டு வந்த பெரிய பார்சலை இறக்கி வைக்கிறாரு. இந்த மூட்டையை இறக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் காலில் ஏதோ தட்டுப்பட்ட மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் அவர் பைக்கை கொண்டு நிறுத்துறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல ஒரு பெரிய பாம்பு சுருண்டு படுத்திருந்திருக்கு. இந்த விஷயம் அவருக்கு தெரியாம போச்சு. சுத்தி எல்லா இடமும் வெயிலா இருந்ததுனால நிழலுக்கு இந்த இடத்துல வந்து படுத்திருந்திருக்கு. ஆனா இவர் அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி சர்ருன்னு போகுது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த லேடிக்கு பின்னாடியே ஓடி வந்துட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். இந்த லேடி யாரு பின்னாடி போய் ஒளியலாம் அப்படின்னு ஆளை தேடிட்டு இருக்கிறாங்க. ஏதோ இவரு கொஞ்சம் தைரியமான ஆளா இருந்ததுனால அந்த நாயை அப்படியே ஸ்டாப் பண்ணி நிறுத்தியிருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த பூனைக்கு சேட்டையை பாருங்களேன். வீட்டுல இருக்கிற யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல போய் பதுங்கி ஒளிஞ்சிருக்குதான். ஆனால் அந்த ஸ்டூல் தான் நல்லா வெளிச்சமாக காட்டி கொடுத்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இப்போ தான் அந்த கூடாரத்துக்குள்ளே போயிட்டு வெளியே வந்தார். ஆனால் அந்த பெரிய காட்டுமான் வரதை பார்த்ததும் மறுபடியும் கதவு திறந்து உள்ளே போயிட்டாரு. அதுவும் என்ன நினைச்சதோ நேரம் இவரை பார்த்து தான் வந்துட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ராத்திரி நேரத்தில் வீட்டுக்கு வெளியே பயங்கரமாக சத்தம் கேட்டுகிட்டே இருந்தது. என்னவா இருக்கும் அப்படின்னு கதவை திறந்துட்டு வெளியே போய் பார்த்தா அந்த இடத்துக்கு ஒரு சிறுத்தை நுழைஞ்சு வந்திருக்கு. அதை ரெண்டு நாய்கள் சேர்ந்து இழுத்து கொண்டு போறதை தான் பார்க்குறோம். சிறுத்தையே ரொம்ப வலிமையான விலங்கு தான். ஆனால் இந்த ரெண்டு நாய்களும் எவ்வளோ தைரியமாக இருந்திருக்கு பாருங்க.
எங்க இந்த வீடியோவில் மொட்டை மாடியில் உட்காந்துருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். கீழே ஒரு சிங்கம் நடந்துட்டு இருக்கு. அந்த சிங்கம் அப்படியே கீழே நிற்காம எப்படி மேலே ஏறி இருக்கு பாருங்களேன். கொஞ்ச நேரத்தில் ஆள் நல்லா தூக்கமாக தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்ததுக்கப்புறம் உறைஞ்சு போகாத குறை தான். அடுத்த செகண்டே அங்கேருந்து ஒரே ஓட்டமாக ஓடியாச்சு. இந்த சிங்கம் மனுஷங்களை விட வெயிட்லேயும் அதிகம், உருவத்துலேயும் ரொம்ப பெருசு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் இந்த இடத்துல உலா வந்துட்டு இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பார்க்குறோம். மாடியில் இருக்கிற நம்ம வீட்டு பக்கம்லாம் எதுவுமே வராது அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் இது படிக்கட்டெல்லாம் ஏறி எத்தனை மாடிக்கு வந்திருக்கு பாருங்க. அது நல்ல நட்ட நடு ராத்திரி நேரங்கிறதுனால யாருமே வெளியே வரல. இதுவே எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி வந்திருக்கு. கேமரால தான் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது போகாத இடம் இல்லைன்னு சொல்ற மாதிரி அந்த மொத்த காம்பவுண்டையும் நல்லாவே சுற்றி வந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குளத்துல எல்லாரும் குளிச்சிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு அந்த தண்ணிக்குள்ள நீந்தி வந்த ஒரு உடும்பை தான் பார்க்குறோம். இதை பார்த்து எல்லாரும் படிக்கட்டுல ஏறி கரைக்கு வந்து நின்னா இதுவும் எல்லாரையும் பின்தொடர்ந்து அப்படியே படிக்கட்டுக்கு ஏறி கரைக்கே வந்துடுச்சு. கொஞ்ச நேரத்தில் எல்லாரையும் ஓட விட்டுடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பஸ் வேகமாக போயிட்டு இருக்கும்போது அந்த பஸ்ஸை நிறுத்தி ஏதோ புதுசாக இது வரைக்கும் யாரையும் பார்த்துறாத மாதிரி எல்லாரும் கேமராவை ஆன் பண்ணி அதை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வரைக்கும் அமைதியாக நின்றுட்டு இருந்த யானை இந்த எல்லாரோட சத்தத்தை கேட்டு அப்படியே பஸ்ஸுக்கு பின்னாடியே ஓடி வருது. வேணும்னே பஸ்ஸை நிறுத்தி கடைசியில் இந்த யானைக்கு பயந்து ஓடுற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குரங்குக்கு கொஞ்சம் மேக்கப் போடலான்னு தலையில ஒரு தலைமுடியை வச்சு விட்டுருக்குறாங்க. இந்த தலைமுடி வச்சதும் குரங்கோட அழகே மாறிடுச்சு பாருங்க. ஆளே மாறி வித்தியாசமா நிக்குது. ஒரு டோப்பா மூடி ஆளையே மொத்தமா மாத்திரும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பனிக்காலங்கள்ல ஆறு குளம் கூட உறைஞ்சு போகும். அப்படிதான் இங்க இந்த குளத்துல இருந்த முதல்ல தண்ணியோட தண்ணி அப்படியே உறைஞ்சே போயிடுச்சு. அதோட மூக்கு மட்டும் வெளியே தெரிஞ்சதுனால அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த பனிக்கட்டியை மொத்தமாவே உடைச்சி மொத்த முதலையும் வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த உறைபனியில அந்த முதலையோட வாயை ஒன்னோட ஒண்ணு அப்படி ஒட்டிக்கிச்சு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டு வாசல்ல உட்காந்து போன் பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பாக்குறோம். அந்த நேரம் பார்த்து எப்படி ஒரு சிறுத்தை அந்த தெருவில் கிராஸ் ஆகி போகுது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.